வணக்கம்மா. இப்போது நம்ம கோயில் பூஜையில் வந்து நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சுருக்காங்க. ஒரு அம்மா அப்படின்னா உங்கள் புள்ள படிக்கவே இல்லை, படிப்பே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருக்காகவும் நம்ம லைவ் போட்டு பூஜை பண்ணி அம்மாவுக்கு வேண்டுதல் பண்ணியிருக்கிறாங்க. வேண்டுதல் வைக்கிறவங்க வச்சுருக்குறாங்க. எல்லாருக்கும் அம்மா நல்லது பண்ணணும். எனக்கு இந்த ஒரு வாரமாகவே மனசுக்கு ஒரு சங்கட்டங்கம்மா. இந்த மாதிரி குழந்தைகளை கடத்தி இந்த மாதிரி கெடுதலை பண்ணுறவங்கள இந்த ஆத்தா சும்மா விட்டுட்ருக்குறா. ஆனால் அது அவங்களுக்கு சாமி சர்வசாதாரணமாக தெரிஞ்சிருச்சுங்க. அவங்கள இந்த ஆத்தா சும்மா விடமாட்டா. அவளோட ரூபத்தை அவங்க இன்னும் சரியாக தெரிஞ்சிக்கல. ரொம்ப தப்பு. குழந்தைங்க அதுங்க அப்படி படிக்கணும் இப்படி படிக்க வைக்கணும்னு சொல்லி பெற்றவங்க எவ்வளவோ ஆசைப்பட்டிருப்பாங்க. அந்த ஆத்தா சும்மா விடக்கூடாது அவங்கள. அதே மாதிரி ஆத்தாளை தேடி வர்றவங்களும் ஆத்தா காப்பாற்றணுங்க. எல்லா மக்களுக்கும் நல்லது பண்ணணும். எந்த மக்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. மெயினாக இந்த இந்த பிள்ளைகளை கடத்துகிறவங்கள ஆத்தா சும்மாவே விடக்கூடாதுங்க. எனக்கு அது ரெண்டு மூணு நாளாகவே அந்த செய்தி பார்க்க பார்க்க அந்த பெத்த மனசு எப்படி துடிச்சிருக்கும், அதே மாதிரி அவனுங்களை துடிக்க துடிக்க ஆத்தா சும்மா விட்டுறக்கூடாதுங்க. நம்ம ஆத்தா எல்லா விஷயத்துலேயும் பொறுமையாக இருந்துட்டா அப்படின்னா அவங்க வந்து இன்னும் அட்டுழியம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஆத்தா வந்து இதுக்கு மேலே சும்மா இல்லாமல் நான் அன்னைக்கு அதையெல்லாம் நினச்சி தான் பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை ஆத்தா சும்மா விடக்கூடாது. அவங்க எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் ஆத்தா சும்மா விடக்கூடாதுங்க. அவங்களே என்ன தண்டனை ஆத்தா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதையே கொடுத்துடணும். அந்த பெற்றவங்க எவ்வளோ வயித்தெரிச்சலில் இருக்கிறாங்களோ அவங்க மனசு ந அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி அவங்கள இந்த குழந்தைகள இது மாதிரி பழி வாங்குறவங்கள சும்மா விடக்கூடாதுங்க ஆத்தா. இன்னைக்கு அதையெல்லாம் நினச்சி தாம்மா பூஜை பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் நல்லபடியாக நடக்கணும் அந்த வேண்டுதல். அவங்க வேண்டுதல் வச்சது அம்மா நிறைவேற்றி கொடுக்கணுங்க. இவங்க விஷயத்துலேயும் அம்மா வந்து சும்மா இருந்துடக்கூடாது. அம்மாவோட சுயரூபம் என்னங்கிறத அம்மா காட்டணும். அவங்க ஓட ஓட அவனுங்களெல்லாம் துரத்தணுங்க. துரத்தி அடிக்கிற அடியில் இனி ஒரு தப்பு பண்ண மாட்டோம், இந்த மாதிரி பாவத்தை பண்ண மாட்டோம்னு சொல்லி இனி இருக்கிறவங்க அதை மாற்றிக்கணும். ஐயோ நம்ம தப்பு பண்ணால் நமக்கு இந்த நிலமை தான் அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படணும். பயப்படுற நிலைமைக்கு ஆத்தா கொண்டு வந்து விடணுங்க.
நம்ம கும்பிட்ற சாமியும் குழந்தையும் ஒன்று தான். அந்த குழந்தைகளுக்கு அத்தனை கஷ்டத்தை கொடுக்கையில் சாமி சும்மா இருக்கக்கூடாதுங்க. ஆத்தா காளி ரூபம் எடுத்தால் மட்டும்தான் அவங்கள அழிக்க முடியும். அவங்கள சும்மா விடக்கூடாது. ஒரு தடவை விட்டாலே அதே மாதிரி நூறு பேர் கிளம்பிடுவாங்க. எந்த தப்பு பண்ணவங்கள மன்னிச்சாலும் மன்னிக்கலாமே தவிர இந்த தப்பு பண்ணுறவங்கள மட்டும் மன்னிக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக ஆத்தா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இன்றைக்கி அதையெல்லாம் வச்சு தாங்க இன்றைக்கி அம்மாவுக்கு பூஜை நடந்திருக்கு. அம்மா நிறைய பேரோட வேண்டுதலையும் நடத்தணும், நிறைய பேரோட வேண்டுதலும் நடக்கணும். அதே நிமிஷம் அவங்களுக்கும் தகுந்த தண்டனையும் கொடுக்கணுங்க. இனி பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகளுக்கும் கூட ஆத்தா காவலை நின்று யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நான் இருக்கிறேன்னு சொல்லி அம்மா நிற்கணும். யாரோ பெற்ற புள்ளைன்னு இல்லாமல் நம்ம வீட்டு குழந்தை எப்படி கஷ்டப்பட்டால் எப்படி நமக்கு துடிக்குமோ அதே துடிப்பு எனக்கு இருந்துச்சுங்க. இருந்து இன்றைக்கி நான் இந்த மாதிரி பூஜை பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பாவிங்களை நீ தண்டிக்கணும் ஆத்தா, அந்த தாய் உள்ள எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் சாமி கும்பிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுங்க. இந்த மாதிரி ஆளுங்களை அம்மா சும்மா விடக்கூடாது. அதுக்காகவே இன்றைக்கி அம்மாவுக்கு வேண்டி பூஜை நடந்திருக்குங்க. நான் வேண்டி இருக்கிற இது நியாயமானதான்னு பாருங்கம்மா. அது மாதிரி கோயில் பூஜையும் பாருங்கள், அலங்காரத்தையும் பாருங்கள். அம்மாவுக்கு நான் பண்ணியிருக்க அலங்காரம் பிடிச்சிருக்குது அண்ணி. கோயிலில் வந்து ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு விஷயம் கேட்டிருக்குறாங்கங்க. அவங்களுக்கு அதை நெ அந்த வேண்டுதலே நிறைவேறினதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் அது என்ன விஷயங்கிறத நான் சொல்கிறேங்கம்மா. அவங்களுக்கும் அம்மா அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்கணும். அவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நாலு கோயில் குளத்துக்கு தேடி போவோம். அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தைக்காக நம்மளும் வேண்டி கும்பிடுவோம். அவங்களும் நல்லா இருக்கணும். அந்த தப்பு செஞ்சவங்க அந்த தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லி நம்மளும் வேண்டிக்குவோங்க. நம்ம ஒருத்தருக்காக வேண்டுறதுனால நமக்கு அதில் ஒன்றும் கஷ்டம் இல்லைங்கம்மா. ஆனால் அந்த மாதிரி ஆளுங்களும் நம்மளும் சும்மா விடக்கூடாது. பல பேர் வாயில் விழுந்தா அவங்களுக்கு அது பழிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால பல பேரோட சங்கடம் அவனுங்கள அழி அவனுக்கு அழிவுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாங்க. பாவங்க.
இப்போ குழந்தையெல்லாம் எத்தனை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து அவங்க எப்படியெல்லாம் படிக்க வைக்கணும், எப்படி ஆளாக்கி விடணும்னு நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஒரே செகண்டில் அவங்க கெடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை ஆத்தா தண்டிக்கணுங்க. தண்டிப்பாக கண்டிப்பாக காளி ரூபம் எடுத்து கண்டிப்பாக அழிப்பாங்க. அழிக்காமலாம் விடமாட்டா. அவளுக்கு பொறுக்கிற மட்டும்தான் பொறுப்பா. நம்ம அடிக்கிற அடியிலேருந்து அவங்க தப்பிச்சா கூட, ஆனால் அதுவே ஆத்தா அடிக்கிற அடியிலேருந்து அவங்க கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாதுங்க. நம்ம கூட எது சரி எது கரை எது நியாயம் எது நீதின்னு பார்க்கும்போது நமக்கு தெரியாதுங்க. ஆனால் அம்மா அப்படி இல்லை. கண்டிப்பாக அவள் எல்லா இதுக்கும் ஒரு முடிவு சொல்லுவாங்க, சொல்லாமல் போக மாட்டா. எல்லாருக்கும் வேண்டுதலையும் இந்த அம்மா நிறைவேற்றி வைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்களுக்காகவும் அம்மாக்கிட்ட வேண்டி கும்பிட்ருக்கேன். உங்களுக்கும் ஏதாவது கோரிக்கை இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கம்மா. அம்மாவுக்கு பூஜை பண்ணி அந்த வேண்டுதல் அம்மாக்கிட்ட நம்ம வைப்போம், கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் வச்சுட்டு போயிருக்காங்க வேண்டுதல். அவங்களுக்கு வந்து அந்த வேண்டுதலை அம்மா நடத்தி கொடுத்ததுக்கப்புறம் அது என்ன வேண்டுறாங்கங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொன்னேன், இங்கே என்ன வேண்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுங்க. நீங்கள் பா முழுசாக பார்த்தா மட்டும்தாம்மா அது தெரியும். அதனால் முழுசாக பாருங்கள். அம்மாவை நீங்களும் மனசார வேண்டி கும்பிடுங்க. அம்மா உங்களுக்கும் நல்லது பண்ணுவாங்க. அந்த குழந்தைக்காகவே நம்ம கும்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக அம்மா இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுவாங்க, சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு ரூபத்துலனாலும் அவங்களுக்கு வந்து அந்த தண்டனையை கொடுப்பா. நம்ம எல்லா நேரமும் தப்பு பண்ணுறோம், பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. மனுஷன் கண்ணில் த தப்பிச்சாலும் தெய்வத்து கண்ணில் தப்பிக்க முடியாதுங்க. அவங்க எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் அவனுங்களாம் அம்மா சும்மா விட மாட்டா. இதுதான் உண்மை. இன்றைக்கி எல்லாருக்காகவும் கும்பிட்ருக்குங்கம்மா. நான் கும்பிட்டது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.